ஹலோ மக்களே, இன்னைக்கு அஸ்வந்த் ஏடிஎல்ல என்ன பண்ண போகிறான்னு தான் பார்க்க போகிறோம். அது என்ன ஏடிஎல் அப்படின்னு தானே கேட்குறீங்க. ஏடிஎல்னா ஆக்டிவிட்டீஸ் ஆஃப் டெய்லி லிவிங், தமிழில் அன்றாட வாழ்க்கை செயல்பாடுகள். நம்ம டெய்லியும் பண்ணுறது எல்லாமே அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸ்பெஷல் குழந்தைங்களுக்கு ப்ரஷ் பண்ணுறது, குளிக்கிறது, சாப்பிட்றது, இது மாதிரி வெயிட்டானதை தூக்கிறது எல்லாமே அவங்களுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. நம்மள மாதிரி பார்த்த உடனே எதுவுமே கற்றுக்க முடியாது அவங்களால. ஒவ்வொன்றும் அவங்களுடைய கையை பிடிச்சி மிஷின்குள்ளே துணியை போடு அப்படின்னு நம்ம சொல்லித்தரணும். ஆனாலும் சொல்லி கொடுத்தாலும் அவங்க பிஹேவியர் இஷ்யூவில் கற்றுக்கவே முடியாது. நான் எப்படி அவனுக்கு சொல்லி கொடுத்தேன்னா, நான் எந்த வேலை செஞ்சாலுமே அவனை இன்வால்வ் பண்ணிக்குவேன். ஏன்னா ஏன் தனியாக கிளாஸ் எடுக்கிற மாதிரி சொல்லி கொடுத்தா அவங்க இரிட்டேட் தான் ஆவாங்க. அவன் கற்றுக்கிற வரைக்கும் எல்லாமே நான் தான் செய்கிற மாதிரி இருந்தது. ஆனால் இப்போது அஸ்வந்த் துணியை க துவைச்சி காய போட்டுடா அப்படின்னு சொல்லிட்டேன்னா ஃபுல்லாக இண்டிவிஜுவலாகவே அவன் செஞ்சிட்றான். ஆரம்பத்தில் எனக்கு கஷ்டமாக இருந்தாலும் இப்போது எல்லா வேலையுமே அவன் ஷேர் பண்ணிக்கிறான். நான் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much.